ஆவாரை தேநீர் குடிங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. இது பாடல், சித்த மருத்துவ பாடல். 7 மூலிகைகள்: ஆவாரை, கொன்றை, நாவல், அலைகடல்னா கடல் எழிஞ்சில், கோஷ்டம், முத்தக்காசு, இவையெல்லாம் சேர்ந்த கஷாயத்தை குடிச்சா காவிரி நீரும் வத்தும் கடல் நீரும் வத்தும்னு பரிபாஷையில் ஒரு பாட்டு. அது என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பா இருக்கும். உன்னுடைய யூரின் இனிப்பா இருந்ததுன்னா யூரின்ல நிறைய குளுக்கோஸ் வெளியே போகுது, உன் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுவும் சரியாகும். நிறைய உப்பா இருக்கு அப்படின்னா ஒருவேளை புரதம் கழிந்து போகலாம், உன்னுடைய சர்க்கரை கொஞ்சம் முத்தி போய் சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் ஆவாரை கஷாயம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பல ஆய்வுகள் நடந்து விட்டன நண்பர்களே. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தால, இன்ஸ்டிடியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்ஸில், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அத்தனை பேரும் இந்த கஷாயத்தை ஆய்ந்து அறிந்து எப்படி அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈரலில் இருந்து சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளக்கூடிய நொதிகளை கொடுக்கின்றன என அவங்க ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அவ்வளோ ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பாடல் இப்படி இருக்கு, நாம ஏன் ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கக்கூடாது?